ஹாய், வண்ணத்துப்பூச்சியின் வண்ணங்களின் அன்பான வணக்கம். இன்றைக்கி ஒரு ஈசியான மட்டன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு முன்னாடி சின்னதாக ஒரு லைக் கொடுங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை முழுசாக பாருங்கள். எல்லோரும் கமெண்ட்ஸ் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு குக்கர் எடுத்துக்குங்க. அதுக்கு பிறகு நல்லெண்ணெய் எடுத்துக்குங்க. நான் மட்டன் செய்ய நல்லெண்ணெய் தான் எடுத்துப்பேன். நீங்களும் அது மாதிரி நல்லெண்ணெயே எடுத்துக்குங்க, அதான் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் எடுத்த பிறகு தாளிப்புக்கு சின்ன ஜீரகம் எடுத்துக்குங்க. நான் மட்டனுக்கு சின்ன ஜீரகம் தான் எடுத்துப்பேங்க. அரை கிலோ மட்டனுக்கு 300 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்துக்குங்க. அதுதான் நல்லா சுவையாக இருக்கும். நான் சின்ன வெங்காயம் தொலி உரிக்கிறது தான் ரொம்ப கஷ்டப்படுவேன். ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்குங்க. நல்லா பொன்னிறமாக அதை வதக்கிக்கணும். நான் சின்ன வெங்காயம் உரிக்கிறதுக்கு எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் சின்ன வெங்காயம் உரிச்சு தாங்கன்னு தாங்க கேட்பேன். எனக்கு அந்த வேலை செய்கிறதுக்கு மட்டும்தான் கஷ்டமாக தோணும். ஒரே ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்குங்க. நீங்களும் இப்படி இந்த சின்ன வெங்காயம் உரிக்க யார்கிட்டையா கேட்பீங்கன்னா எனக்கு கமெண்ட்ஸ் கொடுங்க. என்ன மாதிரி தான் நீங்களும் இருக்கீங்களான்னு நான் தெரிஞ்சுப்பேன். நல்லா பொன்னிறமாக வதக்கிங்கங்க. மட்டனை கழுவி சேர்த்துக்குங்க. நான் அரை கிலோ மட்டன் தான் எடுத்திருக்கேன். நான் தனிக்கறியாக எடுக்கலைங்க. நான் எலும்பு சேர்த்து தான் எடுக்க சொல்லுவேன். ஏன்னா எனக்கு எலும்பு சாப்பிட்றது தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்கும்னு எனக்கு தெரில. ஆனால் நீங்கள் எப்படி எடுத்து சமைச்சாலும் அது நல்லா தாங்க இருக்கும். நல்லா கிளறி விட்டுக்குங்க. கிளறி விட்டுட்டு குக்கரை விசில் இல்லாமல் மூடி வச்சுக்கணும் 5 நிமிஷம். அந்த 5 நிமிஷம் மூடி வச்சு வேக விடுறது தான் நல்லாயிருக்கும். அதுக்கு பிறகு இதுக்கு என்ன மசாலா சேர்த்துப்போன்னு நம்ம பார்ப்போம். ஒரு வத்தல், பெருஞ்சீரகம், மிளகு, கடலைப்பருப்பு, மல்லி, சின்ன ஜீரகம், துவரம்பருப்பு, கருவேப்பிலை இவ்வளையும் சேர்த்து ஒரு பொரிக்காஞ்சட்டியில் நல்லா வறுத்து எடுத்துக்குங்க. நல்ல மணம் வர்றது வரைக்கும் வறுத்துக்குங்க. ஒரு மிக்சியில் ஜாரில் போட்டு நல்லா மையாக அரைச்சிக்குங்க. அரைச்சிட்டு நம்ம மூடி வச்ச அந்த மூடியை எடுத்து பார்க்கும்போது இந்த மட்டனில் நல்லா தண்ணி விட்டுருக்கோங்க. பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை எடுத்து போடுங்க. சாரிங்க, நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன். அந்த மசாலா எடுத்துக்கும் போது மஞ்சள் எடுத்துக்கணும். நான் அரைக்கும் போதே மஞ்சள் பொடி போட்டு சேர்த்து அரைச்சி வச்சுட்டேங்க. நீங்களும் அது மாதிரி மறக்காமல் மஞ்சள் பொடி சேர்த்துக்குங்க. நான் நிறைய மசாலா அரைப்பேன். 1 கிலோ 1.5 கிலோ அரைப்பேன். அப்போல்லாம் நான் வந்து முழு மஞ்சள் வாங்கி அதையும் லைட்டாக சூடு பண்ணி அப்படி தாங்க அரைச்சி வச்சுப்பேன். அந்த மாதிரி நிறைய அரைக்கும்போது நான் உங்களுக்கு ஒரு வீடியோ அடுத்தது கொடுக்குறேன். நீங்களும் அது பார்த்தே அரைச்சி வச்சுக்கோங்க. மசாலா போட்டு நல்லா கிளறிக்குங்க. தேவைக்கு தண்ணி விட்டுக்குங்க. தண்ணி விட்டு நல்லா கிளறி விட்டுட்டு நம்ம அடுத்தது வந்து விசில் போடணுங்க. நான் வந்து தேங்காய் பால் எடுத்துப்பேன். நீங்களும் தேங்காய் பால் எடுத்து வச்சுக்கோங்க. விசில் போட்ட பிறகு நான் வந்து விசில் 6 விசில் வைப்பேன். நீங்கள் வந்து 7 விசில் வச்சுக்கலாம். நல்லா வெந்துடும். 6 விசில்லே நல்லா வெந்துடுங்க. விசில் விட்டு அடங்கின உடனே எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா கலராக நல்லா நெய் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா அழகாக வந்திருக்கும். தேவைக்கு உப்பு சேர்த்துக்குங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு எடுத்து வச்சுருக்க தேங்காய் பால் இதில் சேர்க்கணுங்க. சேர்த்துக்குங்க. தேங்காய் பால் கட்டியாக எடுத்துக்கலாம். நான் இது எப்படினாலும் எடுத்துக்கலாம். உங்களோட தேவைக்கு உங்களுக்கு எந்த அளவுக்கு மட்டன் குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நல்லா தான் இருக்கும். நான் எப்போவுமே மட்டன் செய்யும்போது தேங்காய் பால் விட்டு தாங்க செய்வேன். நீங்களும் அதே மாதிரியே செய்யுங்க, நல்லாயிருக்கும். இது கிளறி விட்டுட்டு ஒரு தட்டை எடுத்து மூடி வச்சுக்கணுங்க. மூடி வச்சுட்டு அது ஒரு கொதி வந்த பிறகு மல்லி இலை, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்து நான் எப்போவுமே சொல்லுவேன்ல, கருவேப்பிலை கடைசியில் தான் போடுவேன். நீ பார்த்தீங்களா, பார்க்கவே அழகாக இருக்குது. வீடே மணக்குங்க. எல்லோரும் ரெடி ஆயிடுச்சான்னு கேட்குற அளவுக்கு இந்த மட்டன் குழம்பு நல்லா மணமாக இருக்கும், நல்ல ருசியாக இருக்கும். எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது. இதை நீங்கள் உங்கள் வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுங்க. உங்களை நல்லா பாராட்டுவாங்க. ஏன்னா நான் வீட்டில் செஞ்சு கொடுத்து நிறைய பாராட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கும் அதே பாராட்டு கட்டாயமாக கிடைக்குங்க. நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு கொடுத்து பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வாங்க.